السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولباس التقوى ذلك خير. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆருயிர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக ஏழாம் நாள் தராவீஹை முடித்துவிட்டு அல்லாஹினுடைய அருளை பெறுவதற்காக வேண்டி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானம் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று ஓதப்பட்ட ஒரு வசனத்திலே அல்லாஹு தஆலா தக்வா என்று சொல்லப்படக்கூடிய இறையச்சத்தை குறித்து அல்லாஹு தஆலா பேசுகிறார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் பேசும்போது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானிலே இருந்தபோது தவறு செய்தார்கள். அதனால் இந்த பூமிக்கு அவர்கள் இறக்கப்பட்டார்கள். தங்களுடைய மானங்களை மறைப்பதற்காக வேண்டி அவர்கள் ஆடைகளை எடுத்துக்கொண்டார்கள். அதை குறித்து அல்லாஹ் தஆலா பேசும்போது, அல்லாஹ் தஆலா இந்த ஆடையை உங்களுடைய மானங்களை மறைப்பதற்காக வேண்டியும் உங்களுக்கு அலங்காரமாகவும் ஆக்கி வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். உண்மையிலேயே ஆடை இந்த இரண்டிற்காக வேண்டிதான் அணியப்படுகிறது. ஒன்று நம்முடைய மானத்தை பாதுகாப்பதற்கு, இரண்டாவது அலங்காரத்திற்காக வேண்டி. ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்வார்களே, அது மாதிரி. இந்த ஆயத்தினுடைய தொடரில் அல்லாஹ் பேசும்போது, இந்த ஆடை எப்படி உங்களுடைய மானத்தை பாதுகாக்கிறதோ, உங்களுக்கு அலங்காரமாக இருக்கிறதோ, உங்களை மற்றவர்களுக்கு மத்தியிலே நல்ல மனிதர்களாக எடுத்து காட்டுகிறதோ, அதே போன்றுதான் தக்குவா என்று சொல்லப்படக்கூடிய ஆடையை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். வலிபாசு தக்குவா, தக்குவாவினுடைய ஆடைதான் தாலிக ஹைர், உங்களுக்கு சிறப்பு என்று அல்லாஹ் சொல்கிறார். தக்குவாவினுடைய ஆடை என்று சொன்னால் எப்படி ஆடை மனிதனை பாதுகாக்கிறதோ அதே போன்று தக்குவா இரையச்சம் என்பது மனிதனை தவறிலிருந்து பாதுகாக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா அற்புதமான ஒரு உவமையோடு இந்த ஆயத்திலே சொல்லி காட்டுகிறான். இரையச்சம் வாழ்வின் எல்லா பகுதியிலேயும் நமக்கு தேவை என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி சென்றிருக்கிறார்கள்.
நாம் பகலிலே இருந்தாலும் இரவிலே இருந்தாலும் தனியாக இருந்தாலும் கூட்டாக இருந்தாலும் மறைந்திருந்தாலும் யாரும் பார்க்கவில்லை என்ற சூழ்நிலை இருந்தாலும் கூட எல்லா காலகட்டங்களிலேயும் அல்லாஹுவை அஞ்சி வாழ வேண்டும், அல்லாஹுவை பயந்து வாழ வேண்டும். அஞ்சுவதும் அடிபணிவதும் அல்லாஹ் ஒருவனுக்கே என்று நாம் சொல்லுகிறோமே, அதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கண்டிப்பாக எல்லா காலகட்டங்களிலேயும் கடைபிடிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நிலைகளில் இந்த தக்குவாவை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். பல நிலைகளில் சொல்லியிருக்கிறாங்க. ஹஜ்ஜத்துல் விதால ரசூலுல்லாஹ் 5 விஷயங்களை சொல்றாங்க. அந்த 5 விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவதாக சொல்லக்கூடிய விஷயம், இத்தகுல்லாஹ ரப்பக்கும், உங்களுடைய ரப்பை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வசல்லு ஹம்சக்கும், ஐவேளை தொழுகையை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். வசூமு ஷஹரக்கும், ரமலானுடைய நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள். வ அத்து ஜகாத்த அவுல் அம்வாலிக்கும், உங்களுடைய பொருள்களுடைய ஜக்காத்தை நீங்கள் கொடுத்து விடுங்கள். வ அத்திஉ தா அம்ரிக்கும், உங்களுக்கு யார் தலைமையாக நியமிக்கப்பட்டிருக்கிறாரோ அந்த தலைவனுடைய பேச்சைக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். இப்ப தக்குவா இருந்தது என்று சொன்னால் தொழுகை இருந்துவிடும், ஜக்காத்து வந்துவிடும், நோன்பு வந்துவிடும், ஹஜ்ஜு வந்துவிடும், தலைமைக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு தன்மை வந்துவிடும். எந்த அளவுக்கு தலைமைக்கு கட்டுப்படுவது தக்குவாவினுடைய ஒரு பகுதி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் தக்குவால இருக்குதா என்றெல்லாம் நம்ம யோசிக்கலாம். நமக்கென்று ஒரு அமீர் நியமிக்கப்பட்டிருக்கிறார், நமக்கென்று ஒரு தலைவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த தலைவனுடைய பேச்சை கேட்டு நடக்க வேண்டும். தலைவர் நல்லபடியாக தலைமை இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் இன்றைக்கு பல தளங்களில் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பல அரசியல் கட்சிகளை பார்க்கிறோம், பல தலைமைகளை பார்க்கிறோம். எடுத்தவன்லாம் என்ன செய்யறான், கட்சி ஆரம்பிச்சிடறான். அந்த தலைமை மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும். நமக்கு தலைமை என்பதாக ஒருவரை நியமிக்கப்பட்டு விட்டால் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, அவர் பரட்டை தலையுடையவராக இருந்தாலும் கருப்பு நிறத்தவராக இருந்தாலும் அவர் எந்த நிறத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் அவருடைய பேச்சுக்கு கட்டுப்பட வேண்டும், அவருடைய பேச்சை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும் என்பதாக இந்த இரண்டு விஷயங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு கடைசியில் சொல்றாங்க, தலைமைக்கு கட்டுப்படுவதும் தக்குவாவினுடைய ஒரு பகுதி என்பதாக சொல்கிறார்கள். இரையச்சம் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரியாக இத்தாஅத் செய்வார்கள். இன்னைக்கு சமுதாயத்தில் அந்த இத்தாஅத்தே கிடையாது. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, தலைமை காசி அறிவிச்சா நாங்கள் அதை கேட்கணுமா? நமக்கு இருக்க அறிவை விட தலைமை காசிக்கு 1000 அறிவு இருக்கிறது. நம்ம அல்லாவுக்கு பயப்படுறோம்னு சொன்னால் அவங்களும் அல்லாவுக்கு பயப்படாமல் எதையும் அறிவிக்க மாட்டாங்க. எல்லாம் அல்லாவுக்கு பயந்து தான் தன்னுடன் பக்கத்தில் நிறைய உலமாக்களை வச்சு அது ரொம்ப யோசித்து அதற்கு பிறகுதான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பிறை சம்பந்தமாக அறிவிக்கிறார்கள். சும்மா சாதாரணமாலாம் அறிவிச்சிட முடியாது. அவங்க தவறு செய்து விட்டாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்ற அந்த விஷயம் அவங்களுக்கு தெரியாதா? ஆனால் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு தான் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த விஷயங்களை நமக்கு எடுத்து சொல்கிறார்கள். அப்போ அந்த தலைமைக்கு கட்டுப்படக்கூடிய பண்பு இன்றைக்கு நம்மிடத்தில் என்ன செஞ்சிருச்சுன்னு சொன்னால் ரொம்ப குறைவாக போய்விட்டது. இப்போ தலைமைக்கு கட்டுப்படுவது உங்களுடைய தக்குவாவினுடைய ஒரு பகுதி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்ததாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுடைய வணக்க வழிபாடுகளில் இரையச்சம் இருக்க வேண்டும். உங்களுடைய தொழுகையில இரையச்சம் இருக்க வேண்டும், உங்களுடைய ஜக்காத்துல இரையச்சம் இருக்க வேண்டும், உங்களுடைய ஹஜ்ஜில இரையச்சம் இருக்க வேண்டும், நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள்ல இரையச்சம் இருக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்கல்ல, குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்க வழிபாடுகள், என்னுடைய உயிரும் என்னுடைய மரணமும் என்னுடைய ஜனனமும் அத்தனையும் அல்லாஹிற்கே உரியது. அல்லாஹிற்காக வேண்டி இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய பயத்தோடு இருக்க வேண்டும். தொழுகை ரசூலுல்லாஹ் எப்படி தொழுகை சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? ஹதீஸ்ல வருது, அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தரா. தொழுகையில நீங்க எப்படி நிக்கணும்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நீங்க அல்லாஹுவை பார்ப்பதை போன்று தொழுகையில நிக்கணும். நமக்கு முன்னாடி அல்லாஹ் நிக்கிறான், நமக்கு முன்னாடி அல்லாஹ் இருக்கிறான் என்ற நிலையில உங்களுடைய தொழுகை இருக்க வேண்டும். ஃபைல்லம் தக்குன் தரா, சஹாபாக்கள் கேட்கிறாங்க, நாங்க எப்படி அல்லாஹ் பார்க்க முடியும், அல்லாஹ் முன்னாடி இருக்கிறானா? இருந்தாலும் கூட நீங்கள் அந்த உணர்வோடு தொழ வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஃபைல்லம் தக்குன் தரா, அவனை நீங்கள் பார்க்காவிட்டாலும் கூட ஃபஇன்னஹு யராக், அவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அச்சத்தோடு நீங்க என்ன செய்யணும், தொழுகையில நிற்க வேண்டும். இன்னைக்கெல்லாம் தொழுகையெல்லாம் டிசைன் டிசைனா இருக்குது. தொழுகையில தொப்பியை சரி செய்யறது, தாடியை இது பண்றது, வேஷ்டியை கழட்டி கட்டுறது. சில இடங்கள்ல நான் ஹஜ்ஜில் பார்த்தேன், அல்லாஹ் அக்பர், உம்ரால ஒருத்தர் என்ன செய்யுதுன்னா ஃபோன் வருது, ஃபோன் எடுத்து அப்படியே லாகமாக பார்க்குறாரு, பார்த்துட்டு இப்படி தள்ளி விடுறாரு, என் பக்கத்துல நின்று தொழுகிறாரு, தள்ளி விட்டுட்டு கட் பண்ணிட்டு திரும்பி பாக்கெட்டில் வைக்கிறார். இந்த தொழுகையில என்ன உயிரோட்டம் இருக்கும்? ஒரு உயிரோட்டமும் இருக்காது. அதனால தொழுகை உயிரோட்டமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற ஒரு அச்சத்தோடு நம்முடைய தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இரண்டாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுடைய குடும்பங்கள்ல இந்த இறையச்சத்தை அதிகமாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க இந்த ஹதீஸை, ஸைத் இப்னு ஹாரிஸா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட தன்னுடைய மனைவியை பற்றி என்னென்னமோ சொல்றாரு. அவரு, என் மனைவி அப்படி, என் மனைவி இப்படி சரியில்லை, யார் ரசூலுல்லாஹ் நீங்க தான் கேட்கணும் என்பதாக என்னென்னமோ சொல்றாரு. ரசூலுல்லாஹ் அவங்க மனைவி அழைச்சி கேட்குறாங்க, என்னம்மான்னு கேட்கும்போது இவர் இப்படித்தான் எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கிறாரு, என் மேலே பாசமே இல்லை, என் மேலே அன்பே இல்லை என்பதாக அந்த அம்மா சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் இப்னு ஹாரிஸாவை அழைத்து சொல்கிறார்கள், இத்தகுல்லாஹ வம்சிக் அலைக ஸௌஜக, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்க உங்களுடைய மனைவியினுடைய விஷயத்துல, அவங்களை நீங்கள் பொருந்திக் கொள்ளுங்கள், கடைசி வரைக்கும் நீங்க இவங்களோட தான் வாழ வேண்டும் என்பதாக நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா அவங்களோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இதற்கு நேர்மாறா இன்னொரு ரிப்போர்ட் வருது ரசூலுல்லாஹ்ட்ட. முகீஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபியினுடைய மனைவி ரசூலுல்லாஹ்ட்ட வராங்க, பரீரா. யார் ரசூலல்லாஹ், எனக்கும் அவருக்கும் மத்தியில விவாகரத்து கொடுத்துருங்க, குலா கேட்குறாங்க. அவங்களுக்கு எனக்கு மத்தியில் செட் ஆகாது. அவங்க என்ன ஒரு காரணம் வைக்கிறாங்கன்னு சொன்னால், அவர் அடிமையாக இருந்தார், இந்த அம்மாவும் அடிமையாக இருந்து உரிமை விடப்பட்டுட்டாங்க. இது சாதாரணமான ஒரு காரியம். அந்த அம்மா என்ன நினைக்கிறாங்க, நம்ம உரிமை விடப்பட்டு விட்டோம், நம்ம சுதந்திரமா இருக்கலாம், அதனால அவரோட வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ பேசுறாங்க, ஆனா வந்து அந்த அம்மா கேட்குற மாதிரி இல்லை, இல்லை எங்களுக்கு முடிச்சு வச்சிருங்க என்பதாக சொல்கிறாங்க. அவர் பக்கத்தில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறார் முகீஸ். நிறைய ஆண்கள் இன்றைக்கு அழுது கொண்டு இருக்கிறார். நிறைய ஆண்கள் இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அழுது கொண்டு இருக்கிறார். இன்னைக்கு தலாக்கை விட குலா அதிகமாகிவிட்டது. அப்ப பரீரா ரலியல்லாஹு இப்படி சொல்லும் போது முகீஸ் வந்து அழுது கொண்டே இருக்கிறார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ் அவர் எப்படி அழுகுறாரு பாருங்க, நீங்க கொஞ்சம் சேர்த்து வைங்க. அந்த அம்மா மேல அவருக்கு பாசம் இருக்கனால தான், லவ் இருக்கனால தான், அன்பு இருக்கனால தான் இவ்வளவு அழுகிறாரு, பிரிய மனசு இல்லை, அதனால இவ்வளவு அழுகிறாரு, நீங்க சேர்த்து வைங்க என்பதாக ரசூலுல்லாஹ்ட்ட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு பார்த்து கேட்கிறாங்க, இப்னு அப்பாஸ் நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனால் அந்த அம்மாவுக்கு துளி கூட அவர் மீது பாசம் இல்லை, கொஞ்சம் கூட பாசம் இல்லை என்பதாக சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்க ஏன் இந்த அளவுக்கு இந்த அம்மா வெறுப்பா நடந்திருக்காங்கன்னு சொன்னா நீங்க ஏதோ ஒன்று செஞ்சிருக்கிறீங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அப்படியே முடியுது. ஆக பெண்களுடைய விஷயத்துல, மனைவிமார்களுடைய விஷயத்துல நீங்க என்ன செய்யுங்க, ரொம்ப கவனமா இருங்க, அவங்கள பார்த்துக்குங்க. அவங்கள அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லும்போது எப்படி சொல்லுகிறான்னு சொன்னா, உங்களுடைய விலா எலும்பிலிருந்து கோணலான எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறான். அப்ப அந்த அம்மாங்க, அந்த பெண்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, கொஞ்சம் அப்படி இப்படித்தான் இருப்பாங்க. நீங்கள் ஒரே அடியாக சீராக்க நினைத்தீர்கள் என்று சொன்னால் அந்த விலா எலும்பு என்ன செஞ்சிடும், உடைந்து போய்விடும். ஆக நீங்க வந்து ஒரே அடியாக நீங்கள் சீர் செய்ய நினைக்காதீர்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்ன செய்ய முடியும், அவங்களை நீங்கள் திருத்த முடியும் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. ஆக பெண்களுடைய விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், உங்களுடைய மனைவியுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக இப்படி ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அடுத்து குழந்தைங்களுடைய விஷயத்தில் வருவோம். குழந்தைகளை யார்ட்டையும் என்ன செய்யக்கூடாது, எந்த விதமான பாரபட்சத்தையும் காட்டக்கூடாது. நமக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க, 3 பிள்ளைங்க இருக்கிறாங்க, 4 பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த 4 பேர்த்தையுமே என்ன செய்யணும்னு சொன்னா ஒரே மாதிரியான கோணத்துல தான் தாய் தந்தையர்கள் அணுக வேண்டும். அவங்களுக்கு சொத்து பிரிக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அவங்களுக்கு பல விஷயங்கள் செய்யற விஷயமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் சரிசமமாக செய்ய வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். நுஅமான் இப்னு பஷீர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி சொல்றாங்க, எனக்கு எங்க அத்தா வந்து சொத்து பிரிச்சு கொடுத்தார், நான் அந்த சொத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டேன். ஆனா எங்க அம்மாவுக்கு அது பிடிக்கல. எங்க அம்மா வந்து நேராக ரசூல்லாட்ட போயிட்டாங்க. அம்ரா ரதியல்லா நேராக ரசூல்லாட்ட போயிட்டு ரசூல்லாட்ட இந்த புகாரை சொல்றாங்க, இவர் சொத்து பிரிச்சு கொடுத்தது சரியில்லை என்னுடைய வீட்டுக்காரு, இந்த பையனுக்கு மட்டும் சொத்து பிரிச்சு கொடுத்துருக்கிறாரு, மற்றவங்களுக்கெல்லாம் சொத்து பிரிச்சு கொடுக்கல. இப்போ ரசூல்லா வந்து என்ன செய்யறாங்க சொன்னா, நுஅமான் இப்னு பஷீருடைய தந்தையை அழைத்து கேட்கிறார்கள், நீங்க வந்து இவருக்கு கொடுத்துருக்கிற மாதிரியே மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்களா என்பதாக கேட்கிறாங்க.
இந்த குழந்தைக்கு கொடுத்துருக்கிற மாதிரி இவருக்கு கொடுத்துருக்கிற மாதிரி மற்றவருக்கும் பிரிச்சு கொடுத்துருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இல்ல யாரும் சொல்ல நான் கொடுக்கல, இவர் மீது மட்டும் எனக்கு கொஞ்சம் தனி ஒரு பாசம், அதனால இவருக்கு மட்டும் நான் கொடுத்தேன் என்பதாக சொல்லும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுது இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். இத்தகுல்லாஹ, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், வஅதிலு ஃபீ அவுலாதிக்கும், உங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நீங்கள் சொத்து பிரித்து கொடுக்குறதுன்னு சொன்னால் அதை சரிசமமாகத்தான் எல்லோருக்கும் பிரித்து கொடுக்க வேண்டும். இதில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சவில்லை என்று சொன்னால் நாளைக்கு அல்லாஹ்வை சம்பந்தமாக கேள்வி கேட்பான். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்தி, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள். அப்போ அவங்களை எல்லா ரீதியிலையும் நீங்கள் அவர்களை வந்து சரிசமமாக நடத்த வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக நம்முடைய மனைவி மக்களாக இருக்கட்டும், நம்முடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், நாம் வணங்கக்கூடிய வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், இது எல்லாத்திலும் இரையச்சம் வேண்டும். குறிப்பாக தொழிலில் வந்து ரொம்ப இரையச்சம் வேண்டும். ரொம்ப அல்லாஹ்வை பயந்து நம்முடைய வியாபாரத்தை செய்ய வேண்டும். கதீமான பொருளை தான் தூக்கி கொடுங்க என்பதாக இன்னைக்கு நான் வளமையில பேசுகிறோம் பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு கோடு வேணாது. கதீமை தூக்கி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. கதீம்னு சொன்னால் இது அரபி வார்த்தை, அது அரபி வார்த்தை. கதீமுன்னு சொன்னால் பழசு, ஜதீதுன்னு சொன்னால் புதுசு. கதீமை தள்ளி விடுங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. தள்ளி விட்டா கூட அதுக்குரிய காசை வாங்கிட்டா, என்ன ரேட்டோ அதுக்குரிய காசை வாங்கிட்டா பரவாயில்லை. பழசை கொடுத்துட்டு புதுசுக்கு வர்ற ரேட்டு அப்படியே நம்ம வாங்கணும்னு சொன்னால் அது வியாபாரம் அல்ல, சரியான வியாபாரம் அல்ல. நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டதுதான். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒருத்தர் வந்து தன்னுடைய ஜவுளி கடையில் விட்டுட்டு போகிறாங்க. அவர் இருக்கிற கதியமான பொருள் எல்லாத்தையும் என்ன செஞ்சாரு, எடுத்து லாபமாக வித்துடுறாரு. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி வந்து கேட்குறாங்க, லாபமாக இருக்கு, ஆனால் இந்த பொருள்லாம் எப்படி வித்தீங்க என்பதாக கேட்கும்போது நான் அப்படியே சொல்லி வித்துட்டேன் என்பதாக சொல்லும்போது, மீண்டும் இதையெல்லாம் நீங்கள் மாற்றி விற்க வேண்டும், நீங்கள் இதை வந்து சரியான முறையில் வியாபாரம் செய்யவில்லை, என்ன பொருள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த பொருளுக்குரிய காசைத்தான் வாங்க வேண்டும் என்பதாக அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னதாக நம்ம அவருடைய வரலாற்றில் பார்க்கிறோம். ஏன் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயே ரசூலுல்லாஹ் வந்து ரோட்டில் ஒரு தெருவில் நடந்து போகிறாங்க, தரீக்கில் ஒரு அரிசி கடை, அதில் வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு கோதுமைக்குள்ளே என்ன செய்கிறாங்க சொன்னால் தன்னுடைய கையை உள்ளே விடுறாங்க, உள்ள ஈரமாக இருக்குது. அந்த வியாபாரி அழைச்சி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஈரமாக இருக்கிறதெல்லாம் தூக்கி மேலே போட்டு வச்சு நீங்கள் வியாபாரம் செய்யுங்க, நீங்கள் ஈரமான பொருளை வந்து என்ன செய்யக்கூடாது, எடை போட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது எடை அதிகமாக இருக்கும், இப்படி வியாபாரம் செய்யக்கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரத்தில் இரையச்சம் வேண்டும் என்பதாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். யார் இரையச்சத்தோடு தன்னுடைய வியாபாரத்தை அமைத்துக் கொள்கிறாரோ நாளை மறுமை நாளிலே மஅன் நபியின், நபிமார்களோடு அவர்கள் இருப்பார்கள். அத்தாஜிர் சதூக்குல் அமீன், யார் உண்மையாக நீதமான முறையில் வியாபாரம் செய்கிறாரோ அவர் நாளை நபிமார்களோடு எழுப்பப்படுவார் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்படி நம்முடைய பொருளாதாரத்திலையும் என்ன செய்யணும்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு நம்முடைய வியாபாரத்தை செய்ய வேண்டும். ஏன்னா நம்மளை நம்பி நம்முடைய கடைக்கு வராங்க, இந்த கடைக்கு போனால் நல்லா இருக்கும், இந்த கடை வியாபாரிகள், இந்த கடையினுடைய முதலாளிகள் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க என்பதாக வாடிக்கையாளர்கள் நம்பி வரும்போது அவர்களை எந்த விதத்திலையும் நாம் மோசடி செய்துவிடக்கூடாது என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. மன் கஷனா ஃபலைஸ மின்னா, யார் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நம்முடைய கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மாதிரி நிறைய தவறுகள் இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். நிறைய இளைஞர்கள் இங்கே உட்கார்ந்திருக்கிறீர்கள், உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு எவ்வளவு தவறுகள் இன்றைக்கு சமுதாயத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் என்னென்ன தவறுகள் இருக்கிறோம் என்பதாக நமக்கு தெரியும். தேவையில்லாத விஷயங்களை நாம் உபயோகிக்கிறோம். தேவையில்லாத பழக்கங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் அடிக்ட் ஆகிருக்கிறோம். இதிலிருந்தெல்லாம் நம்ம கண்டிப்பாக மீண்டு வர வேண்டும். இதெல்லாம் எப்போ மீண்டு வர முடியும் என்று சொன்னால் அல்லாஹுடைய அச்சம் இருந்தால் மட்டும்தான், அல்லாஹுடைய பயம் இருந்தால் மட்டும்தான் இதிலிருந்து நம்ம மீண்டு வர முடியும். இல்லை என்று சொன்னால் இது மாதிரியான தவறான விஷயங்கள் நம்மளால் மீண்டே வர முடியாது. அல்லாஹ் அந்த இறையச்சத்தை நம்ம அத்தனை பேர்களுக்கும் நிரப்பமாக தருவானாக. இறையச்சத்தோடு வாழ்ந்து இறையச்சத்தோடு மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை நம்ம அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக என்று சொல்லி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து ஸௌம கதின் அன் அதாஇ ஃபர்லி ரமலான ஹாதிஹி ஸனத்தி.